தூய பீட்டர் கிரைசோலோகஸ் இவர் இத்தாலியில் இமோலா என்னும் நகரில் பிறந்தார். இவர் திருமுழுக்கு பெற்று படித்து இமோலா ஆயர் கொர்னேலியஸ் வழியாக உதவிக்குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு நானூற்றி முப்பத்தைந்தாம் ஆண்டு தனது ஐம்பதாவது வயதில் ராவண்ணாவின் ஆயராக ஆனார். இவர் ஒரு சொல் திறமை மிக்க பேச்சாளராகவும் திறமை வாய்ந்த எழுத்தாளராகவும் விளங்கியதோடு மட்டுமல்லாமல் தங்க வார்த்தையாளர் என்னும் பொருள்படும் கிரைசோலோகஸ் என்ற பட்ட பெயரும் பெற்றார். வலண்டினியன் ரெண்டு பேரரசின் தாயார் கல்லாபிளேசித பேரரசின் முன்பாக இவரது முதல் மறையுரையை ஆற்றினார். இந்த இருவரும் பீட்டரின் பலமான ஆதரவாளராக இருந்து ராவண்ணாவின் பல அழகான ஆலயங்கள் கட்ட உதவி செய்தனர். பிற சமய தாக்கங்களை வெற்றி கொள்வதற்கு பீட்டர் தனது மேலான சொற்பொழிவாற்றலை பயன்படுத்திக் கொண்டார். இவரது எழுத்துக்கள் அனைத்தும் இயேசுவின் அருளின் கொள்கைகளை கொண்டிருந்தனர். இவரது எழுத்துக்களால் திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்ட் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பீட்டருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி உயர்த்தினார். தூய பீட்டர் கிரைசோலகஸின் சிறப்பான மறையுரைகளில் இதுவும் ஒன்று. விண்ணகத் தந்தையே, கடவுளின் அதிகாரம் எங்களுக்கு கொடுப்பவற்றை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு பலம் தாரும். தூய்மை என்னும் ஆடையினால் எங்களை உடுத்தியருளும். கற்பென்னும் கச்சையினால் சுற்றி கட்டியருளும். கிறிஸ்துவே எங்களது தலைக்கவசமாக இருக்கட்டும். எங்களது நெற்றியில் உள்ள சிலுவை தவறாத பாதுகாப்பாய் இருக்கட்டும். நீங்கள் எங்களுக்கு தந்த அறிவு எங்களது மார்பு கவசமாய் இருக்கட்டும். ஜெபம் என்னும் தூபத்தின் புகை தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்க அருள் புரியும். எங்களது இதயம் ஒரு பலிபீடம். அதனால் முழு பலத்தோடு எங்களது உடலை தகனம் செய்ய சமர்ப்பிக்கிறோம். இவரது திருவிழா ஜூலை முப்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜெபம். எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தந்த எம் இறைவா, இந்த புனிதரை போன்று நாங்களும் தூய்மை உள்ளவர்களாக இருந்து எங்களது ஜெபத்தின் வழியாகவும் எங்களின் சொற்களின் வழியாகவும் உமது இறையருளை எங்கும் எடுத்துரைக்க வேண்டிய ஆற்றலை தந்தருளும். ஆமீன். தூய பீட்டர் கிரைசோலகஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.